தமிழ்நாட்டுல இங்கிலீஷ் பேப்பர் கொடுக்குறீங்க உடனே அவன் சொல்றான், இங்கிலீஷ் பேப்பர் கொடுத்தாதாங்க கெத்து அந்த ஹோட்டலுக்கு அப்படிங்கிறான். கெத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வார்த்தைய? தமிழ்நாட்டுல ஆங்கிலத்துல பேசினாலும் ஆங்கில பத்திரிகையை சும்மா வச்சிருந்தாலும் கெத்து, தமிழ் பேசினா வெத்து என்கின்ற ஒரு மனப்பான்மை இன்றைக்கு வளர்ந்து இருக்கிறது. இதை உங்களால மறுக்க முடியுமா? அவங்க ரொம்ப அழகா சொன்னாங்க. கணவன் மனைவி நம்ம தமிழ்நாட்டுல எந்த காலத்துல இருக்கீங்க? கணவன் முன்னாடி போவாராம், மனைவி பின்னாடியே போவாங்களாம். ஏன்னா அவருக்கு நம்பிக்கை இருக்கான், என் மனைவி என் பின்னாடி தான் வருவான். அதை ஒத்துக்கிறேங்க, இன்னைக்கும் அப்படித்தான் இருக்கு. கணவன் முன்னாடி போறாரு, மனைவி பின்னாடி போறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போறாங்க தெரியுமா? குடும்ப நீதிமன்றத்துக்கு போறாங்க. அன்னைக்கெல்லாம் நம்ம அம்மா அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டதே கிடையாது. அப்பாவை அம்மா பார்த்தது கிடையாது, அம்மாவை அப்பா பார்த்தது கிடையாது. கல்யாணம் பண்ணி அறுபது வருஷம் ஒற்றுமையா வாழ்ந்தாங்க. இன்னைக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே ஆளுக்கு ஒரு மொபைல் போனும் வாங்கி கொடுத்தாச்சு. ஆறு மாசம் ரெண்டும் விடாம பேசுறாங்க, சேட் பண்றாங்க, டிக்டாக் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. கல்யாணம் ஆகி ஒரே மாசத்துல டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. என்னப்பா அப்படின்னா ரொம்ப பேசிட்டோம். ஒருத்தன்ட்ட கேட்டாங்க, லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்க டைவர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்பா அவ உன்னைய விட்டு போயிட்டாளா, இல்ல நீ அவளை விட்டு போயிட்டியா? இந்த பையன் சொன்னா, அன்பு எங்களை விட்டு போய்விட்டது என்று சொன்னான். அப்ப அந்த புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பான்மை இன்றைக்கு யாருக்கிட்டையுமே இல்லை. மூணு பேர் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்களாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், அந்த மூணு பேர் இருபது வருஷமா இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கானுங்க, பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டு. ஒவ்வொரு தடவையும் சொல்றான், உங்க ஊர்ல உள்ள கோயில் நல்லா இருக்கு, குடும்பம் நல்லா இருக்கு, குடும்பமே கோயிலா இருக்குன்னு அடிச்சு விட்டுருக்கான் பாருங்க. நான் கேட்கிறேன், வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டை பாராட்டினதெல்லாம் இருக்கட்டும், நம்ம ஊர்ல உள்ள கோவில்களை, நம்முடைய பழமை வாய்ந்த ஆலயங்களை நாம சுத்தமா முத வச்சிருக்கோமா? நீங்க தஞ்சாவூர் தானே, உங்க ஊருக்கு பக்கத்துல தானே இருக்கு, போய் பாருங்க. தஞ்சாவூர் கல கோவில் இருக்குல்லப்பா, தமிழனுடைய சிற்பக்கலைக்கும் கட்டடக்கலைக்கும் அவனுடைய திறமைக்கும் ஒரே அடையாளம்னா அதுதான் தஞ்சை பெரிய கோயில். ஆயிரம் வருஷத்து கோயில் அது. உள்ள போய் பாருங்க, வெளியில சின்ன சின்ன கோயிலா இருக்குல்ல, அதுக்குள்ள போய் பாருங்க. ஷீலா I love யூன்னு ஒருத்தர் எழுதி வச்சிருக்கான். என்னையா ராஜராஜ சோழன் இவ்வளவு பெரிய அடையாளத்தை பதிவு செஞ்சிருக்கான், இவன் சொல்றான் ஏன் அடையாளத்தை நான் பதிவு செய்ய வேண்டாமா அப்படின்னு. இப்ப நம்முடைய தொன்மை, இது நம்முடைய அடையாளம் என்கின்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு தலைமுறையை வளைத்து விட்டு விட்டு நீங்க தாலிய பாத்தீங்களா, அதை பாத்தீங்களா, இதை பாத்தீங்களான்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நடுவர்களே, நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல ஆசைப்படுறேன். அவங்க நம்ம சந்திரசேகர் ஐயாவை, பிரகாசம் ஐயா, அவங்களாம் அரசர் குடும்பத்துல இருந்து வந்தாங்களான்னு கேட்டாங்க. ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதியமான்கிறவர் ஒரு அரசன் தான், குறுநில மன்னன். நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு நெல்லிக்கனி கிடைக்குது. இப்ப நமக்கு கிடைச்சா என்ன செய்வோம்? வாவ், நல்ல வாய்ப்பையா, நம்மளே சாப்பிட்டு நீண்ட நாள் வாழ்வோம். அவர் என்ன பண்ணாரு, ஔவையாருக்கு கொடுத்தாரு. ஔவை கேக்குதேப்பா, இதை நீ சாப்பிட்டா ரொம்ப நாள் வாழ்வேல, நான் சாப்பிட்டா நான் ரொம்ப நாள் வாழ்வேன், ஆனா நீங்க சாப்பிட்டீங்கன்னா தமிழ் ரொம்ப நாள் வாழும், அதனால நீங்க சாப்பிடுங்கன்னா.
எப்பயுமே அறமும் ஒழுக்கமும் பண்பாடும் மேல இருந்து கீழே வரணும். புரட்சி என்பது கீழே இருந்து மேல போகணும். இப்ப இந்த ஊர்ல வாழுகிற ரெண்டு நல்ல மனிதர்கள் ஒரு மன்றத்தை வச்சா போதுமா? எல்லா பெரிய மனுஷங்களும் இதை செய்யணும். அதுதான் அறம், அதுதான் பண்பாடு. நான் ஒண்ணு கேட்கிறேன், அறம் செய்ய விரும்பும் தானங்க பள்ளிக்கூடத்துல போன உடனே படிக்கிறோம். இந்த மண்ணுடைய இது அடையாளமே என்னன்னா அறம் தான். இன்னைக்கு அறம் சார்ந்த வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிறதா? பணம் சார்ந்த வாழ்க்கை தான் நான் இருக்குன்னு சொன்னேன். வள்ளுவர் சொல்றாரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே, அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் அப்படிங்கிற சிம்பிளான ஒரு நீதிங்க. நீங்க ஒருத்தனை அழ அழ வச்சு அவங்ககிட்ட இருந்து பணத்தை புடுங்குனீங்கன்னா அந்த பணம் உங்களை அழ அழ வச்சுதான் உங்ககிட்ட இருந்து திரும்பி போகும். எவ்வளவு பெரிய அறம், எவ்வளவு பெரிய நீதி, எவ்வளவு பெரிய ஒழுக்கம். அப்ப என்ன, பணம் நியாயமான வழியில வரணும், நேர்மையான வழியில செலவு செய்யப்படணும். இதுதாங்க அடிப்படை கான்செப்ட். நீங்க இங்க இருக்கிற எல்லா பணக்காரங்களையும் எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் நேர்மையாக சம்பாதித்திருக்கிறார், எத்தனை பேர் ஒழுக்கமான வாழ்க்கை நடத்துகிறார்கள், நீங்க யோசிச்சு பாருங்க. சிம்பிளா கலித்தொகையில ஒரு வார்த்தை வருதுங்க, தலைவி தலைவனை பார்க்காம ரொம்ப சோர்ந்து போய் ஆயிடுறாங்க. இது காதல் காட்சி. தலைவனை பார்க்காம தலைவி ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க. இப்ப தோழி கேக்குறாங்க, நீ ஏன் இப்படி வாடி போயிட்டேன்னு. அதுக்கு அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, கரி பொய்த்தான் கீழ் நின்ற மரம் போல கவின் வாடி. நான் எப்படி வாடி போயிட்டேன்னா, பொய் சாட்சி சொல்ற ஒருத்தன் மரத்துக்கு கீழே வந்து நின்னா எப்படி அந்த மரம் வாடி போயிருமோ அது மாதிரி நான் வாடி போயிட்டேன். சரி, என்னங்க, தமிழ்நாட்டுல ஒரு மரம் கூட மானத்தோடு வாழ்க்கை நடத்தி இருக்கிறது. பொய் சொல்றவன் தான் கீழே நின்னா அந்த மரம் வாடி போயிடுச்சு சார். அப்ப ஒரு மரத்துக்கு இருக்கிற மான உணர்வு இன்னைக்கு மனுஷனுக்கு இருக்குதா? பொய் சொல்றவன், ஏமாத்துறவன், லஞ்சம் வாங்குறவன், ஊழல் செய்யறவன் எல்லாத்தையும் நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, இது என்ன அறம் சார்ந்த வாழ்க்கை? ஒரு பெரிய மனுஷருங்க, ஒரு பெரிய மிகப்பெரிய பதவியில இருந்தவர் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டார். நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு வருது. அந்த ஆள் காலையிலே வந்துட்டார் ஏழு மணிக்கெல்லாம், பத்து மணி ஆயிடுச்சு. இப்ப நீதிபதி கேக்குறாரு, ஐயா ஏதாவது சாப்பிட்டீங்களான்னு. இல்லைங்க, ஏழு மணிக்கே வந்துட்டே சாப்பிடல. உடனே இவர் உதவியாளரை கூப்பிட்டியோ, ஒரு காலத்துல பெரிய பதவியில இருந்தவர் ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, அக்கா பசியோடய உட்கார வச்சிருப்பீங்க, ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுங்க. அவர் ஓடி போய் ஒரு நாலு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இவர் மூணு இட்லி சாப்பிட்டு ஒன்ன மிச்சம் வச்சுட்டார். நீதிபதி கேக்குறாரு, என்னையா நாலு இட்லி உங்களால சாப்பிட முடியலையா? இல்லைங்க, மூணு இட்லி தான் சாப்பிட முடியும். நீதிபதி அவரை பார்த்து சொல்றாரு, ஐயா நாலு இட்லி நாற்பது ரூபாய், நீங்க முப்பது ரூபாய்க்கு தான் சாப்பிட்டுருக்கீங்க. அதிகபட்சம் மத்தியானத்துக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க, சாயந்தரம் ஒரு முப்பது ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க. ஒரு நாள் உங்க வாழ்க்கையின் தேவை நூத்தி பத்து ரூபாய் தான், நீங்க ஏன் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தீர்கள் என்று கேட்டார்.
அடுத்த தலைமுறைக்குன்னு சொன்னா அத மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் எதுவுமே கிடையாது. அடுத்த தலைமுறைக்கு நல்ல கல்வியையும் ஒழுக்கத்தையும் சேர்க்க வேண்டுமே தவிர அடாவடியாக சேர்த்த செல்வத்தை கொடுக்கவே கூடாது. இதுதானே நம்மளுடைய நீதி, இதுதானே நம்முடைய அறம். இது இன்னைக்கு இருக்குதா? இது இருந்தா இலக்கியத்தை நாம படித்ததற்கு அர்த்தமாக இருக்கும். ஒன்ன சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேங்க. எஸ்ரா இருக்காருல்ல, இலக்கியவாதிகளை பத்தி ஏதாவது சொல்லணும்ல. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எங்க ஊருக்கு ஒரு நாள் வந்தார். இதை சொல்லி முடிச்சிடறேன். அவர் ஒரு பழைய கதை ஒண்ணு சொன்னார். ஒரு ஜென் துறவி ஒருத்தர் ஒரு இடத்துல இருக்கிறார். ரொம்ப வருஷமா நிறைய மாணவர்களை உருவாக்கி அவருக்கு வயசாயிடுச்சு. வயசான உடனே இந்த உலகத்தை விட்டு எல்லார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம வேற இடத்துக்கு போயிடணும்னு முடிவு பண்றார். முடிவு பண்ணி ரொம்ப நாளா பயன்படுத்தின ஒரு பையை எடுத்து பாக்குறார். நமக்குன்னு எந்த பொருளும் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் கொடுத்துடணும்னு இருக்க பொருள் எல்லாம் கொடுத்துட்டு பாக்குறார். மூணு பொருள் மிஞ்சி இருக்கு. ஒண்ணு பத்மசூத்திரம் அப்படின்னு ஒரு புத்தகம், அதை எடுத்து பாக்குறாரு. அவருடைய குருநாதர் இவருக்கு கொடுத்த புத்தகம். ஐயோ, அதை அவர் திருப்பி கொடுக்கணும், அதை எடுத்து வச்சுக்கிட்டார். இன்னொன்னு ஒரு பழைய கொடை ஒண்ணு இருக்கு. இது இவர் ஏதோ ஒரு ஊருக்கு பேசுறதுக்காக போகும்போது மழை பெஞ்சிருக்கு. அங்க உள்ள ஒரு விவசாயி அந்த கொடையை கொடுத்து கொண்டு போங்கயான்னு இருக்காரு. அதை இவர் மறந்து இங்கேயே வச்சுட்டார். மூணாவது ஒரு பொருள், இவர் சின்ன பையனா இருக்கும்போது இவங்க ஆத்துல குளிக்கும் போது ஒரு கூழாங்கல் எடுத்து வச்சிருக்கிறார். அந்த ஒண்ணு மட்டும் தான் வாழ்ந்ததின் அடையாளமாக அதை பையில கொண்டு வந்திருக்கிறார். இந்த மூணு பொருளையும் அவங்கவுங்களுக்கு உரிய இடத்துல கொடுத்துட்டோம்னா நம்ம இந்த வாழ்க்கையை துறந்துடலாம் அப்படின்னு அதை ஒரு பையில போட்டு எடுத்துட்டு வர்றார். இந்த பத்ம வியூக சூத்திரம்ங்கிற புஸ்தகத்தை குரு இறந்து போயிட்டார். அதனால குருவுடைய வீட்டுக்கு போய் அவன் மகன்கிட்ட கொடுக்க போறார். தம்பி, இது உங்க அப்பா எனக்கு கொடுத்த புத்தகம், இதை நான் உங்களுக்கே திருப்பி தந்துடுறேன். அவன் வாங்கி பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே சொன்னா, இது எங்க அப்பா உங்களுக்கு கொடுத்த புத்தகம் இல்லை. இல்லப்பா பாருப்பா, அவர் போட்ட கையெழுத்து கூட இருக்கு. இல்ல இல்ல, இது எங்க அப்பா உங்களுக்கு கொடுத்த புத்தகம் இல்லை. இல்லப்பா, இது அவர் புத்தகம் தான். அவன் பதில் சொன்னான், எங்க அப்பா உங்ககிட்ட கொடுக்கும் போது இந்த புத்தகம் வாசிக்கப்படாமல் இருந்தது. இப்போது இந்த புத்தகம் உங்களால் வாசிக்கப்பட்டதாக மாறி இருக்கிறது. இது எங்க அப்பா உங்களுக்கு கொடுத்த புத்தகம் இல்லை, அது படிக்காத புத்தகம், இப்ப படிச்ச புத்தகம், அதையே நீங்க திருப்பி தரல. அப்படியே அவர் அப்படியே மிரண்டுறாரு, என்ன ஒரு வார்த்தைன்ட்டு கிளம்பிடுறாரு. இந்த கொடையை கொண்டு போய் அந்த விவசாயிட்ட கொடுக்குறாரு. அப்பா, நீ எனக்கு கொடுத்த இல்ல அந்த கொடை, சிரிச்சுக்கிட்டு அவர் சொல்லியிருக்காரு, அந்த கொடை இது கிடையாது. இல்லப்பா, என்கிட்ட கொடையே கிடையாது, உங்ககிட்ட தான் நான் வாங்கிட்டு போனேன், இது உன்னுடைய கொடை தான், உன்னிடம் வாங்கிய கொடை தான். இல்லைங்கய்யா, இந்த கொடையை நான் உங்களுக்கு கொடுக்கும்போது மழையோடு கொடுத்தேன், நீங்கள் இந்த கொடையை எனக்கு வெயிலோடு கொடுக்கிறீர்கள், நான் கொடுத்த கொடை இது இல்லை. அவர் அப்படியே தலை சுத்துது அவருக்கு. சரி, கடைசி அந்த கூழாங்கல்லையாவது தான் பிறந்த ஊர்ல தான் நீச்சல் அடிச்சு அந்த குளத்துல போட்டுருவோன்னு போறாரு. அங்கே குளம் என்ற ஒன்றே இல்லை, அங்க ஒரு ஃபேக்டரி கட்டிட்டாங்க. என்ன பண்ணுவார் இவர்? அந்த கூழாங்கல்ல தூக்கி வானத்தை நோக்கி எரிஞ்சிட்டு அப்படியே நடந்து போனார் அப்படின்னு அந்த கதையை சொன்னார். என் இனிய பெரியவர்களே, இந்த உலகத்திலிருந்து தான் நாம் எல்லாவற்றையும் பெறுகிறோம். இந்த உணவு, உடை, உறைவிடம், இந்த வாழ்க்கை எல்லாமே இந்த உலகத்திலிருந்து தான் பெறுகிறோம். ஆனால் அதை நாம் அப்படியே திருப்பி தருவதில்லை, வெறும் பணமாக மட்டும்தான் திருப்பி தருகிறோம். நாம் பெற்றவற்றை அதற்குரிய அடையாளத்தோடு தருவதுதான் இலக்கியம் கற்றுக்கொண்டதற்கான அடையாளம். அதை நாம் தொலைத்து விட்ட காரணத்தினால் இலக்கியம் இங்கே யாருக்கும் பயன்படவில்லை. ஏனென்றால் இலக்கியத்தை படிப்பவர்கள் என்று இன்றைக்கு யாருமே இல்லை என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றிகளை.